கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் Vanjinathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் இந்த இரு நாட்டினுடைய தாக்குதல் வந்து தற்போது வந்து முடிவுக்கு வந்ததாக வந்து அமெரிக்க அதிபர் trump அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எப்போதுமே வந்து இந்தியா பாகிஸ்தான் தான் அந்த மாதிரியான அறிவிப்பெல்லாம் வெளியிடுவாங்க. தற்போது அமெரிக்கா வந்து நேரடியாக வந்து தலையிட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ரெண்டு பேரும் சமாதானத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா நான் காஷ்மீர் பிரச்சனையை வந்து பேசி தீர்க்க வரேன்ற மாதிரியான ஒரு கருத்தை கூட trump வச்சிருக்காங்க. இந்த கருத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
இந்தியாவோட பிரதமர் மோடியா ட்ரம்பா? இந்தியாவில் நடைபெறும் பிரச்சனையை தீர்மானிப்பது மோடியா ட்ரம்பா, இந்திய பாராளுமன்றமா அமெரிக்காவா அப்படின்ற கேள்வி இப்போ எல்லார் மனசுலேயும் வந்திருக்கு. நம்ம நாட்டில் உள்ளே நுழைஞ்சு பாதுகாப்பு எல்லாம் மீறி நம்ம நாட்டு சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்று போன பயங்கரவாதிகளை பிடிச்சி ஒன்று சுட்டு கொல்லணும் அல்லது சட்டத்தின் முன் நிறுத்தணும் அப்படின்றதான் ஆப்ரேஷன் சிந்தூரோட நோக்கம். இப்போ அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் என்னாச்சு? அது இருக்குதா, முடிஞ்சிருச்சா? இப்போ இந்திய அரசு நாங்கள் வந்து நிறுத்திக்கிறோம், சண்டையை நிறுத்திக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ கொல்லப்பட்டவர்களுக்கு, படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு என்ன நீதி? இப்போ பயங்கரவாதிகளை கொண்டுட்டீங்களா, இல்லை பிடிச்சி சட்டத்தின் முன்னாடி வந்து நிறுத்திட்டீங்களா, சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துறீங்களா? என்ன நடந்திருக்கு? ஆப்ரேஷன் சிந்தூரின் நோக்கம் நிறைவேறிடுச்சா இல்லையா? இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் நீதி கிடைச்சிருச்சுன்னு சொல்லுங்கள். இந்திய அரசின் சார்பிலே மோடி அவர்கள் நேரடியாக அறிவிக்கணுமா இல்லையா? இதுவரை எதுவுமே அவர் அறிவிக்கல, வாயே திறக்க மாட்டார். மோடி எங்காவது வாயை திறந்து பேசி பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரா? இல்லை அவர் ட்விட்டரில் வேறு ஏதாவது சொல்லியிருக்காரா? எதுவுமே சொல்லலை.
ரெண்டு ஆலோசனை கொடுத்து கூட வரல.
எல்லாத்தையும்
ரெண்டு ஆலோசனை கொடுத்து கூட வரல.
ஆமாம், அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரல, பாராளுமன்றத்தை கூட்டி விவாதிக்கணுன்றாங்க, அதுக்கு செய்ய மாட்டுறாங்க. ஆனால் trump அறிவிக்கிறார். இப்போ நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் நீ ட்ரம்ப்பில் கொண்டு போகலாமான்னு தெரில. இப்போ ஜிஎஸ்டி வந்து அதிகமாக இருக்குதுன்னு ட்ரம்ப்கிட்ட நம்ம போய் கேட்கணுமா? சுங்கச்சாவடி வரி அதிகமாக இருக்குன்னு ட்ரம்ப்கிட்ட கேட்கணுமா? இந்த மதுரை ஆதீனம் பிரச்சனை, திருப்பரங்குன்றம்லாம் ட்ரம்ப்கிட்ட தான் கேட்கணுமான்னு எங்களுக்கு தெரியலை. அப்போ இந்தியாவோட அதிபர் யார் அப்படின்ற கேள்வி இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இந்தியாவோட பிரதமர் யாருன்னு trump அங்கே உட்காந்து எல்லாத்தையும் தீர்மானிப்பார். அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர், அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி எல்லாத்தையும் தீர்மானிப்பாங்கன்னா இங்கே இருக்கவங்க எதுக்கு? இங்கே பாராளுமன்றம் எதுக்கு? 140 கோடி பேர் கொண்ட மக்கள் இங்கே எல்லாரும் ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுத்து ஒரு பாராளுமன்றத்தை வச்சுருக்கிறோம். அதை எதுவுமே இவங்க மதிக்கலை அப்படின்னா இந்தியாவின் இறையாண்மை குழி தோண்டி புதைக்கப்பட்டு இருக்கிறது, இந்தியாவின் மானம் பறிபோய் இருக்கிறது மோடினால. இதுவரை இருந்த பிரதமரில் ரொம்ப வீக்கான பிரதமர் இவர் தான். நான் என்ன சொல்கிறேன், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை. இதுவரை வந்து 1972 சிம்லா ஒப்பந்தப்படி இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான பிரச்சனையை வேறு நாடு தலையிடக்கூடாதுன்னு தான் இந்தியாவோட நிலைப்பாடு. வேறு நாடு தலையிடவே கூடாது. காஷ்மீர் பிரச்சனையில் சர்வதேச நாடு தலையிடன்னு காஷ்மீர் சொல்லியது, பாகிஸ்தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆனால் இந்தியா ஒருபோதும் அதை சம்மதிக்கலை. இப்போ trump வந்து நான் தான் வந்து போரை நிறுத்தினேன், நான் சொன்னதை கேட்டுக்கிட்டாங்க. அதுவும் வந்து காமன் சென்ஸை பயன்படுத்தி, பொது அறிவை பயன்படுத்தி, காமன் சென்ஸை பயன்படுத்தி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அறிவு இல்லாமல் தான் இப்போ சண்டை பிடிச்சாங்களா? என்ன trump சொல்ல வரான்னு தெரியலை. அடுத்து ரெண்டு நாடுகளுக்கான வர்த்தகத்தை நான் வந்து மேம்படுத்துவேன் அப்படின்றாரு. இப்போ நீங்கள் இதை இப்படியே உக்ரைன் பிரச்சனையோட கம்பேர் பண்ணி பாருங்கள். trump வந்தோடனே உக்ரைன் அதிபரை கூப்பிட்டு மிரட்டினார். அடுத்து இயற்கை வளத்தெல்லாம் எனக்கு வந்து எழுதி கொடு அப்படின்னு எழுதி வாங்கிட்டாங்க. இவ்வளோ பணம் உனக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு. இப்போ உக்ரைன் அதிபர் எப்படி மிரட்டினாரோ, ஆனால் மிரட்டி கூட இன்றைக்கி வரையும் அவர் பணியலை. அதே மிரட்டெல்லாம் மோடிட்டு அவர் பண்ணியிருக்கிறார் அப்படின்றது தெரியும். மோடி அவர் பணிஞ்சு கீழே போயிட்டார். இதை நான் சொல்லலை, இவர் வந்து பாகிஸ்தான் பிரதமர் சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் பிரதமர் ஊடகங்களில் செய்தி வந்திருக்கு. அதே வார்த்தையை ஆங்கிலத்தில் சொல்லி நான் தமிழில் சொல்கிறேன். பாகிஸ்தான் பிரதமர் PM Sharif என்ன சொல்லியிருக்காருன்னா, it only took a few hours for the enemy to fall in its knees. எதிரியை மண்டியிட வைக்க எங்களுக்கு சில மணி நேரங்கள் தான் தேவைப்பட்டது. இப்போ நான் மோடி சில மணி நேரங்களில் மண்டியிட்டாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. மோடி இதுக்கு என்ன பதில் சொல்கிறாரு? ரஃபேலை அடிச்சிட்டோன்னு அவங்க மட்டும் சொல்லலை, பிரான்ஸோட வெளியுறவுத்துறை சொல்கிறது. மோடியோட பதில் என்ன? இப்போ மோடி விஸ்வகுரு அவர் உக்ரைன் போகிற ஒரே ஃபோனில் நிறுத்திட்டாரு அப்படியெல்லாம் என்ன பில்டப் கொடுத்தாங்க, ஊர் ஊராக போயிட்டு வந்தார், அதெல்லாம் இப்போ பில்டப்பு தான், எதுவுமே உண்மை கிடையாது. சும்மா மோடியை சுற்றி ஒரு மாய பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை இந்தியாவில் இருந்தாலும் மன்மோகன் சிங்கை விட வீக்கான பிரதமர் மோடி தான் அப்படின்றது இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. ஒரு பிரஸை சந்திக்கிறது இல்லை, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வர்றதில்லை, என்ன நடந்துச்சுன்னு சொல்றது இல்லை. இன்னைக்கு இவரை வச்சுக்கிட்டே trump வரிசையாக அடிக்கிறார். வரிசையாக அவர் மோடி எக்ஸ் தளத்தில் போடணுமா இல்லையா, மோடி மக்களுக்கு அறிவிக்கணுமா இல்லையா, மோடி பிரஸை பார்த்து சொல்லணுமா இல்லையா, trump எல்லாத்தையும் அறிவிக்கிறாருங்க. என்ன நடக்குது இந்த நாட்டில்? இப்போ இவ்வளவு பேர் இந்த நாட்டில், இதில் திமுக வேற ஒரு காமெடியாக ஒரு பேரணி வேற, இராணுவத்தை ஆதரிச்சு பேரணின்னு வச்சு இன்னைக்கு எல்லாரும் மூக்கோடப்பட்டு நிற்கிறாங்க. கேட்கணுமா இல்லையா? மோடி தானே தீர்மானிக்கணும். இந்த அதாவது ஒரு சண்டையை நிறுத்தணும் அப்படின்னா பாதிக்கப்பட்ட விக்டிமுக்கு இந்திய நாட்டுக்குள்ளே புகுந்து அடித்தவங்க அந்த தீவிரவாதிகள் மீது என்ன நடவடிக்கை அமெரிக்கா சொல்லுது? பாகிஸ்தானில் அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சி இந்தியாட்ட ஒப்படைங்க, சட்டத்தின் முன் நிறுத்தட்டுன்னு சொல்லணும்ல. அந்த கண்டிஷன் கூட வைக்க துப்பு இல்லைன்னா நீங்கள் எதுக்கு கவர்மெண்ட் நடத்துறீங்க? விட்டு போயிட வேண்டியதானே. மோடியோ அமித்ஷாவோ ஜெய்சங்கரோ போயிட வேண்டியதானே. ஐபிஎல் நடத்துறதா உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. எங்க போர் தீவிரமாக சூழல் வந்து மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, இங்கே ஐபிஎல் நடத்திட்டு இருக்கான். அதை இடையில் நிறுத்தி எல்லாரும் வந்து வெளியேற்றுறாங்க. இதே காங்கிரஸ் ஆட்சியில் நடந்தால் விட்டுருவீங்களாங்க? அமித்ஷா மகன் ஜெய்ஷா வந்து அதை நடத்துறாரு.
அதில் அம்பானி அதேன்னு பல பேருக்கு பணம் வருது. அதனால் இஷ்டத்துக்கு நடத்த விடுறாங்க. காங்கிரஸில் இப்படி நடத்திருந்தா போர் நடக்கிற போது இராணுவ வீரர்களை இழிவு செய்து எப்படி ஐபிஎல் நடத்தலாம்னு சொல்லி பெரிய தகராறு ஆயிருக்கும். ஆனால் யாரும் இன்னைக்கு கேட்கல, பயந்துக்கிட்டு. ஏன்னா கேட்டால் வந்து உடனே நெருக்கடி பண்ணுறாங்க. ஒயர் வந்து இணையதளத்தை தடை பண்ணிட்டாங்க. மற்ற யூடியூப் சேனல் எல்லா மீடியாவும் மிரட்டுறாங்க. ஏற்கனவே நேஷனல் மீடியா பூரா அவங்க பக்கம் தான் இருக்குது. பொய்யா போடுறான். இஸ்லாமாபாத்தை பிடிச்சாச்சு, கராச்சியை பிடிச்சாச்சு. அர்ணாப் கோசாமி சொல்லணும், எப்போ போய் அங்கே பிடிச்சாங்க, எப்போ அதை விட்டுட்டு வந்தாங்க, இந்த ஒப்பந்தத்தில் வந்து அதை விட்டுட்டு வர்றதுக்கு ஒப்பந்தம் இருந்துச்சா? இப்போ பொய் சொன்னதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்ல. அப்போ அடிப்படையில் வந்து இந்திய நாட்டை இந்த போர் நிறுத்தத்தின் மூலமாக, அதாவது போர் கூடாதுன்றதான் நம்ம நிலைப்பாடு, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் இதை trump முடிவு செய்த முறை, trump அறிவித்த முறை எல்லாமே இந்திய நாட்டை, இந்திய இறையாண்மையை இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். 140 கோடி மக்களை மோடி இழிவுபடுத்தி இருக்கிறார் அப்படின்றதான் இதில் வந்து தெரியுது.
இல்ல, trump அறிவிப்பின் பின்புலத்தில் வந்து மோடி அவங்களுடைய தலையீடு எல்லாமே அதெல்லாம் நடந்திருக்கும்.
இல்லை, மோடிட்ட தான் அவங்க துணை குடியரசுத் தலைவர் ஜேடி வான்ஸ் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லணுங்க? நாங்கள் தானே அறிவிப்போம் அப்படின்னு தானே சொல்லணும். போர் நிறுத்தன்றதை நம்ம தானே அறிவிக்கணும். இப்போ வரை இது கிளியர் இல்லை. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அண்டர்ஸ்டாண்டிங், அக்ரிமெண்ட் கிடையாது. அடுத்து பேச்சுவார்த்தைக்கும் trump சொல்கிறாரு, இதுக்கு தொடர்பாக பேச்சுவார்த்தையை அவர் அறிவிக்கிறாரு, காஷ்மீர் பேச்சுவார்த்தையை அவர் அறிவிக்கிறாரு. அப்போ கவர்மெண்ட் ஒன்று இங்கே எதுக்கு இருக்குது? அடுத்து இப்போ வந்து சோசியல் மீடியாவில் பிஜேபிக்காரங்களாம் சொல்கிறாங்க, இது அண்டர்ஸ்டாண்டிங், அக்ரிமெண்ட் கிடையாது. அண்டர்ஸ்டாண்டிங் எப்படியா வந்துச்சு, யார் யார் உருவாக்குனா, அதுக்கு பதில் சொல்லு. trump வந்து சீஸ் ஃபயர்ன்றாரு, இவங்க வேற வார்த்தையில் வந்து சீஸ் ஃபயர் கிடையாது, stoppage of firing and military action, சுடுறதையும் military action தான் நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னா இப்படி மக்களை குழப்பம். இவ்வளவு குழப்பம் குழப்பலாமா? அப்போ என்ன இப்போ சர்வதேச மீடியாவில் என்ன செய்தி வருது அப்படின்னா, பாகிஸ்தான் பிரதமர் அவர் ஷெரீஃப் வந்து அவங்க அட்டாமிக் போர்டோட, அட்டாமிக் அத்தாரிட்டி, அணுசக்தி கழகத்தோட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க வந்து அணு ஆயுத போருக்கு தயாரானாங்க. இந்த செய்தி அமெரிக்காவுக்கு போயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா பேசு அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு செய்தி வந்துச்சு. இப்போ india டுடே டிவியில் வந்து ஒரு செய்தியை போடுறாங்க, india சார்பில் அவங்க அணு ஆயுத தாக்குதல் தயாராகிட்டாங்க, அதனால் அமெரிக்கா தலையிட்டு இந்த போரை நிறுத்துன்னு india சார்பில் தான் கேட்டாங்க. கேட்ட பிறகு தான் நாங்கள் நிறுத்தணும்னு அமெரிக்கா சொல்லுவோம். இதை விட ஒரு கேவலம் எங்கேயாவது இருக்க முடியுமா? இதுக்கு பாகிஸ்தான்காரன்ட்ட நீ நேரடியாக பேசியதுக்கு அமெரிக்காக்காரன்ட்ட கெஞ்சுற? இப்போ என்னதான் போரில் நடந்துச்சு? இப்போ போரில் india ஜெயிச்சா தோச்சா?
அப்படின்ற கேள்வி இருக்குது. பகல்காம் கொல்லப்பட்டவர்களுக்கு பகல்காம் கொல்லப்பட்ட நீதி கிடைச்சா இல்லையா? எதுக்குமே ஆன்சர் கிடையாது. இப்போ ட்ரோனு நாங்கள் அடிச்சிட்டோம், ட்ரோன் அடிச்சிட்டோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்துல் கலாமோட மாணவர் சொல்கிறார் பொன்ராஜ், வெற்று ட்ரோனை தான் அனுப்புனாங்க. ஒரு ட்ரோனுக்கு 1 லட்ச ரூபா அவன் செலவழித்து ஒரு 500 ட்ரோனுக்கு 5 கோடி ரூபா செலவழித்தான். ஆனால் இவங்க ஒரு மிசைலை வச்சு அடித்தா 20லேருந்து 25 கோடி. S-400 அந்த ஏவுகணை தடுப்பு அமைப்பு இருக்குல்ல, அது வந்து பயங்கர காஸ்ட்லி. அதில் உள்ள அதோட கெப்பாசிட்டியை பாதி அளவு குறைச்சிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 கோடி இந்தியாவுக்கு நஷ்டமாயிருச்சு. இது யார் பொறுப்பு? எத்தனை மக்கள் அங்கேருந்து எல்லையிலேருந்து வந்தாங்க, எத்தனை பேர் வந்து செத்தாங்க? இது எல்லாம் பண்ணிட்டு யாரையும் கேட்காம நீங்கள் முடிவு பண்ணுவோன்னா இந்த நாட்டு மக்கள் நாங்கள் எதுக்கு இருக்கோம்? இங்கே கட்சிகள் எதுக்கு இருக்குது? பாராளுமன்றம் எதுக்கு இருக்குது? எங்கேயுமே கேட்காம அமெரிக்க அதிபர் தான் தீர்மானிப்பார்னா நாங்கள் அமெரிக்க அதிபருக்கா ஓட்டு போட்டோம்? அமெரிக்க donald trump எங்களுக்கு பிரதமரா, மோடி பிரதமரா? இந்திய பாராளுமன்றம் முடிவெடுக்கணுமா, அமெரிக்க வெளியுறவுத்துறை முடிவெடுக்கணுமா? இப்போ இதுவரை வந்து இப்படி ஒரு மோசமான முதுகெலும்பு இல்லாத பிரதமரை நம்ம பார்த்தது கிடையாது. இந்திரா காந்தி இருக்கிற போது 1980ல் திரிகோணமலையில் பக்கத்து நாட்டில் இலங்கையில் அமெரிக்கா வந்து ஒரு போர் படைத்தளம் அமைக்கணும்னு சொன்னாங்க. இந்திரா காந்தி கூப்பிட்டு இலங்கை வந்து நீ அமைக்க விட்டேன்னா நீ இருக்க மாட்டேன்ட்டாங்க, அனுமதி கொடுக்கல. அதே போல் அமெரிக்காவில் போய் இந்திரா காந்தி பேசுகிறாங்க. அன்றைக்கி பேசுகிறது பூரா சோசியல் மீடியாவில் வருது. எங்கள் உள்நாட்டு விவகாரத்தை நாங்களே பார்த்துக்குருவோம், பக்கத்து நாட்டு விவகாரத்தை நாங்களே பார்த்துக்குருவோம், நீங்கள் எதுலேயும் தலையிடக்கூடாதுன்னு அமெரிக்காவில் போய் அமெரிக்க அதிபரை வச்சுட்டு அவங்க பேசிட்டு வராங்க. மோடி இங்கே உள்ள பிரஸை பார்த்து கூட சொல்ல தயார் கிடையாது. ஐயா எங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டில் ஏதாவது ஒரு சரத்து சேருங்க அப்படின்னு சொல்லக்கூட தயார் கிடையாது. ஆனால் இவர் தான் வந்து விஸ்வகுரு என்னென்னமோ பில்டப் பண்ணாங்க. மோடியை சுற்றி கட்டமைக்கப்பட்ட அத்தனையும் போலியான பிம்பம். வடிவேல் வந்து இந்த 24ஆம் புலிகேசில் ஒரு படத்தை வரைஞ்சு எதிர்காலத்தில் வர்ற மடையர்களுக்கு தெரியவா போகுது அப்படின்னு வைக்கிறார்ல, அதே போல தான் மோடியின் பிம்பம் ஊதி பெருக்கப்பட்டது அப்படின்றதான் தெரியும். இதை வச்சு பீகார் எலெக்ஷன், இங்கே ஒரு மதவெறியை கிளப்புறது, இங்கே உள்ள இஸ்லாமியருக்கு எதிராக இந்துத்துவ அரசியலை பரப்புறது, இதான் இவங்க நோக்கமாக இருந்திருக்குது. மற்றபடி வந்து எல்லாம் பில்டப்பு அப்படின்றத இப்போ வந்து தெரிஞ்சிருச்சு. அதனால் மக்களிடம் இவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். இவர்கள் ஆட்சியில் நீடிப்பதற்கு எந்த அருகதையும் இவர்களுக்கு இல்லை.
சார், இதில் தமிழ்நாட்டு ஊடகங்கள் இன்னும் இன்ற வரையும் கூட பார்த்தோம்னா இன்னும் பாகிஸ்தானில் பல்வேறு துறைமுகங்கள்லாம் இல்லை, சிதறிடுச்சுன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வைக்கிறாங்க. இதுவுமே ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு.
இந்த தந்தி டிவி, இந்த பாலிமர் டிவி, இந்த நியூஸ் தமிழ் 24x7, இந்த 3 பேரையும் வந்து வெளுக்கணும்னு தான் சொல்கிறேன்.
24
அப்பட்டமான பொய் செய்தியை முழுக்க பரப்பி அடேங்கப்பா இந்த தந்தி டிவிக்கார வர்ற வரத்து இருக்கு. இப்படி ஒரு கேவலமான சேனலை தமிழ்நாட்டில் நம்ம பார்த்ததே கிடையாது. இவ்வளவு கீழ்த்தரமாக கேவலமாக மோடிக்கான அரசியலை வந்து இப்படி முன்வைக்கிற ஆட்கள் வந்து அதாவது அப்பட்டமாக பொய்யை பரப்பி, சரி கராச்சி துறைமுகத்தை உடைச்சாச்சு, தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். இன்னைக்கு என்னாச்சு?
இஸ்லாமாபாத்தை தாக்கியாச்சு, தப்பிச்சு ஓடிட்டு இருக்கான் எல்லாரும் அப்படின்னாங்க. ராவல்பிண்டியை பிடிச்சாச்சு, பாகிஸ்தானே வந்து கைப்பற்றியாச்சு, அந்த லெவலுக்கு வந்து பேசுனாங்க. மோடி அப்படியே கோபமாயிட்டார், என்னென்னமோ நடக்குதுன்னுலாம் பேசுனாங்க.
கண்கள் சிவந்தது, பாகிஸ்தான் பிரதமர் பதுங்கு குழியில்.
மோடி கன்ஸ் வந்து பதுங்குழிக்கு போயிட்டார். அவர் சொல்றாரு, ஒரு மணி நேரத்தில் மோடியை மண்டி போட வச்சுட்டேன்னு அந்த ஆள் சொல்றாரு. அப்போ பொய் சொன்னவனுக்கெல்லாம் இப்போ என்ன? இந்த அர்ணாப் கோசாமின்னு ஒருத்தன் என்னப்ப பார்த்தாலும் பொய். அப்போ இந்த எந்த மீடியாவையும் நீங்கள் நம்ப முடியாது அப்படின்றதான் உண்மையை வெளியிட்டதற்காக தி ஒயர் இணையதளம் வந்து முடக்கப்பட்டது. இப்போ இது போன்ற சேனலை தான் நம்ம இனிமேல் பார்க்கணும். அல்டர்னேட் மீடியா, யூடியூப்பில் வயர், இது போல் உண்மை சொல்லக்கூடியவங்களை தான் இனி நம்ம பார்க்கணுமே தவிர இந்த தந்தி டிவி, பாலிமர் எல்லாம் பொய் கிடங்கு என்பதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும், அதை புறக்கணிக்கணும். அதை புறக்கணிச்சாதான் தெரியும். அதே போல் நார்த் இந்தியா மீடியா ஊடகங்களை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை, எல்லாம் அம்பானி அதானி கையில் தான் அது வந்து இருக்குது. அதனால் அது எல்லாமே பொய் தான். போரில் முதல் பழி பொய்யும்பாங்க. அதுதான் வந்து கடைசி வரையும் உண்மை வருமா இல்லையான்றதே நம்மளுக்கு வந்து தெரியலை. எதையும் இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காது. முதல் விஷயம், இப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் ஒரு ஆரோக்கியமான விவாதம் ஒரு நாட்டில் இருக்கணும். போர் தேவையா கூடாதா, என்ன அடிப்படையில் இதை செய்யணும், எல்லா மக்களோட பிரதிநிதியாக அரசு செயல்படணும், எல்லாரையும் கலந்துக்கிட்டு தான் செய்யணும். இது ராஜதந்திர ரீதியாக இதை வந்து பண்ண முடியுமா? சர்வதேச அரங்கில் பாகிஸ்தான் எப்படி தனிமைப்படுத்துறது, எப்படி இதற்கான ஆதாரங்கள் எப்படி கொடுக்குறது? ஏன் IMFல வந்து 8000 கோடி கடன் கொடுக்குறான் போர் நடக்கிறப்ப, அதை கூட இந்தியானால தடுக்க முடியல. இப்போ சர்வதேச அரங்கில் உங்களுக்கு என்ன ராஜதந்திரம் இருக்குது? எதுக்கு நீங்கள் மோடியும் ஜெய்சங்கரும் ஊர் ஊராக எதுக்கு போகிறீங்க, நாடு நாடாக எதுக்கு போகிறீங்க? ஒன்றும் கிடையாது. அப்போ நீங்கள் போனதெல்லாம் அம்பானி அதானிக்கு பிஸ்னஸ் டீல் பண்ணதான், வேறு ராஜதந்திர நடவடிக்கை எதுவுமே கிடையாதுன்றது நிரூபணம் ஆகியிருக்கிறது. எனவே இனியும் மோடியும் அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் ஜெய்சங்கரும் பதவியில் நீடிப்பதற்கு எந்த தகுதியும் அருகதையும் அவருக்கு இல்லை. அவங்க ராஜினாமா பண்ணணும், நாட்டு மக்களுக்கு பதில் சொல்லணும், உண்மையை சொல்லி டிபேட் பண்ணணும். அப்போ தான் எதிர்காலத்தில் வந்து இது போன்ற பிரச்சனைகள் களையப்படும். ட்ரம்ப்போட நடவடிக்கையை வந்து இந்திய அரசாங்கம் கண்டிக்கணும். எங்கள் நாட்டு பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லணும். சிம்லா ஒப்பந்தப்படி தான் நாங்கள் நடந்து கொள்வோம் என்பதை அறிவுறுத்தணும்.
நன்றி சார்.
நன்றி.